இங்கே என்ன ஓடிட்டு இருக்கு?
இருக்கும். இது வந்து எம்ஐ வீர் டூ ஃபிஃப்டி எம்எல்.
இது என்னது? ம்
ஒரு ஜோசப் கூடி
நாம் அடிக்கக்கூடியது இந்த மல்லிப்பூ செடிக்கு அடிக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா, எதுக்காக அடிக்கிறோம்னா, அந்த இருக்குல்ல, இதில் பூ வருது, ஆனால் அந்த பூவில் வரக்கூடிய அந்த பூச்சியானது அதை என்ன செய்யுது, திரும்ப திரும்ப அந்த படம் வைக்குது. அந்த அந்த பூ மொட்டுக்கு உள்ளெல்லாம் என்ன செஞ்சிருது, போய் அந்த மொட்டு திரும்ப விரிய விடாமல் என்ன செஞ்சிருது, அதை படம் வச்சிருது. அதனால் நிறைய அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அது போக அந்த பூச்சிகளும் சின்ன சின்ன பூச்சி பேன் மாதிரி நிறைய இருக்குது. அப்போ இதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த மருந்தை இப்போ அடிக்க போகிறோம். Mi Citra, Mi Veer plus spray plus.
Mi spray plus நம்ம காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில வந்து
ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இது வந்து மொத்தம் இரநூறு லிட்டர் தண்ணி இந்த ஏரியா ஃபுல்லாக அடிக்கிறதுக்காக. அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த எம்ஐ சிட்ரா, எம்ஐ வீரு plus Mi spray spray plus.
Mi Veer plus Mi spray இதை வந்து நம்ம காம்பினேஷன்ல வந்து கலக்கணும்.
அதாவது அதுக்கு மேல இருக்காது.
ரொம்ப கலக்கணும், இது வரையுமா கலங்கணும்.
வச்சுக்கலாம், நிறைய வரனாலும் வச்சுக்கலாம், ஒரு ஒல்லியா இருந்தாலும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ
ஒரு ஒல்லியா வச்சா உள்ளா வர போயிடும். அதனால இப்படி அகலமா வச்சுக்கிடுவோம்.
சரி சரி.
இவ்வளோ இவ்வளோ அகலம் வச்சா சரிதான்.
ஆமா, நீங்க பரத்தி அடிங்க, பரத்தி அடிங்க, அதான் கரெக்ட்.
அவ்வளோ.
இது நம்ம இதை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது.
ஆ அப்படிதானே?
ம் ஆமாம்.
அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு ஈஸி.
ம்
அவ்வளோ போதாது.
உங்களுக்கு கை ஷோல்டர் எதுவுமே வலிக்காதுண்ணா?
ஆ
ஆனா சில இடத்துல படல.
உங்களுக்கு அப்படி ரொம்ப பார்த்தோம்னு சொன்னா நின்றும்.
இல்லை போட்டு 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 போட்டு
அது பறக்க தூசி மாதிரியாட்டு பட்டுரும்.
ம்
இந்த டியூப் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த டியூப் மட்டும் கொஞ்சம் எடுத்து.
ஏது அது கரெக்டாக போகும்.
டியூப் வந்துகிட்டே இருக்கு, போயிடும்.
அவர் அவர் லைனில் தான் வச்சுருக்காரு.
ஒரே லைனை தான் இழுத்து போட்டாரு. திருப்பி அந்த
போயிரும் போல் இருக்கு, இழுக்க வேண்டாம்.
இது பிடிச்ச செடி தானே இல்லையா? ஆ.
முதல்ல கை ஸ்ப்ரேலாம்.